அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் எட்டாம் திருநாள், பூரம் நட்சத்திரம், சிம்மராசி, பிரதமை திதி, வளர்பிறை. அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மகர ராசி அல்லது மகர லக்னம், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டுப்பாங்க, மன நிம்மதியை கொடுக்கும். பூர நட்சத்திரத்துல ரெண்டு கிரகங்கள், சந்திரனும் பூர நட்சத்திரம், கேதுவும் பூர நட்சத்திரம். சந்திரன் கேதுங்கிறது கிரகண தோஷம். அது சூரியன் மக நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால பெருசா ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுன்னு சொல்ல முடியாது. டிகிரி வைஸ்ல பார்க்கும்பொழுது பத்து டிகிரிக்குள்ள இருந்தால் அது கணக்கு வந்துடும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு தனிமையை அனுபவிக்கக்கூடிய, மனசுல விரக்தியை அனுபவிக்கக்கூடிய, ஒரு என்ன சொல்றது, ஒரு சைக்கலாஜிக்கலா டவுன் ஆகக்கூடிய ராசிகள் கொஞ்சம் நிறைய இருந்தாலும் அதுக்கு மெயினா வந்து வெளியே நீங்க எப்படி வரலாம்னா, இன்ஹேல் அண்ட் எக்ஸேல், அதாவது மூச்சை உள்ள நல்லா இழுத்து அப்புறம் விடுறது. அது பண்ணும்போது ஒரு தடவை பண்ணா அந்த ஒரு எண்ணம் ஃபர்ஸ்ட் பேர்ன் ஆகும். எப்படி வந்து நம்ம ஹோமத்துல சில பதார்த்தங்கள் போகும்போது அது எரிஞ்சு அப்படியே நம்மளுடைய பிரச்சனைகள் வினைகள் எல்லாமே தீருதோ, அந்த மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எண்ணங்கள்ல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை கரைக்கணும் அப்படின்னா பிராணாயாமம். அது மெயினா செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா மேஷம் Simmam இந்த ரெண்டு ராசி நண்பர்களும் கண்டிப்பா பண்ணும். அதே மாதிரி மகர ராசி நண்பர்களும் கண்டிப்பா செய்தே ஆக வேண்டும். யாருக்கெல்லாம் சூப்பரா இருக்குன்னு கேட்டா ஆஸ் யூஷுவல் Kadagam விருச்சிகம் இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பல விஷயங்கள் ரொம்ப சாதகமா தள்ளி நடக்கிறதும் மீனத்துக்கும் நடக்கும். துலாத்துக்கும் கும்பத்துக்கும் ஏறத்தாழ பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் மட்டுமே ஜெயிக்கும். நிறைய விஷயங்கள்ல புரியாது, தெரியாது, ஒன்றும் புலப்படாது, சூழ்ச்சி இதெல்லாம் கண்ணுக்கு தெரியும். அது எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்களோ அப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க. அதான் விஷயம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பிராணாயாமம் உங்களுக்கு பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும். ஒன்றும் இல்லை, நைன் டைம்ஸ் அந்த சுவாசத்தை மட்டும் நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணி அதுல மட்டுமே உங்களுடைய கவனத்தை வச்சு நீங்க அந்த சுவாசத்தை உள்ள எடுக்கும் பொழுதும் வெளியே எடுக்கும் போதும் நான் நல்லா இருக்கேன்னு மட்டும் நினைச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக செட் ஆயிடுவீங்க. மெயினாக காயத்ரி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆண்டு வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சொகுசாக ஆடம்பரமாக பல விஷயங்கள் தானா டேபிளுக்கு வந்து உக்காந்துக்கும். எதுவுமே கஷ்டப்பட தேவையில்லை. நீங்க நினைச்சீங்கன்னா போறது ஆட்டோமேட்டிக்கா வந்துருங்கிற மாதிரி சுகஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கனால பொதுவா இந்த நாள் முழுக்க முழுக்க டைம் பாஸ் பண்ணி வேஸ்ட் பண்ணுவீங்க. ஏதாவது கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்டிவா ப்ரொடக்டிவா பண்ணணும்னு எண்ணம் வரவே வராது. பொதுவா வீட்டுல பெரியவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுட்டு கம்முன்னு வீட்டில் உட்காந்துருப்பீங்க. ஸோ மெயினாக நான் சொல்லக்கூடியது என்னன்னா, எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் பயிற்சி பண்ணணும். Only when you practice things will happen. So இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். அதுவும் இன்றைய நாள் மெயினாக சிவபெருமான் வழிபாடு, பச்சை கலர் யூஸ் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினாக மனசு எண்ணங்கள் வந்தும் வேற வேற மாதிரி மாறும். இன்னொன்று, நம்மளால முடியாதோ, இது தப்பாயிடுமோ, இது சரியில்லையோ, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்கும். மாமனாருடைய ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு நாளா இருக்க போது எதுவா இருந்தாலும் சரி கொஞ்சம் பொதுவாக டென்ஷன் ஆகாம இருந்தாவே இன்றைய நாள் நடந்துரும். அமோகமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டிரம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாள், தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள், பரோபகார புத்தி அதிகரிக்கக்கூடிய நாள், செலவுகள் அதிகமா இருக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா ஆதி பராசக்தி வழிபாடு. டார்க் கிரீன் யூஸ் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு குறிக்கோள்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பா ஜெயிக்கும், வெற்றி அடையும். மனக்லேசங்கள், மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே வந்து இன்றைய நாள் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல வச்சுதானே ஆகணும். இப்ப கையில வெயிட் எவ்வளவு நாள் தூக்கிட்டு இருப்போம்? அந்த மாதிரி இன்றைய நாள் எல்லாம் தூக்கி சைட்ல வச்சுட்டு உங்க வாழ்க்கையை நீங்க பார்க்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நிறைய விஷயங்கள் இன்றைய நாள் சாயந்தரத்துக்குள்ள புரிய வரும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பணம் இங்கிருந்தாலும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நன்னா இருக்கக்கூடிய நாள். பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்க. Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள், பிரயாணங்கள், செலவுகள், ஒரு சில பேருக்கு லைட்டா உடம்பு வலி, வேதனை, ஒரு மாதிரி விரக்தி மனப்பான்மை, இது எல்லாமே இருக்கும். ஸோ இந்த நாள் இது எல்லாத்துலயும் நீங்க வெளியே வரணும்னா மெயினா முருகப்பெருமான முருகப்பெருமான மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. அதுலயும் இன்றைய நாள் மெயினா எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதை இன்றைய நாள் விட்டுருங்க, ஆட்டோமேட்டிக்கா செட் ஆயிடும். பெரிய பாதிப்புன்னு ஒன்றும் கிடையாது. ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, எடுத்த காரியங்கள் வெற்றி பெறுவது. அதே மாதிரி நண்பர்களுடைய துணை, ஆன்மீகவாதிகளுடைய துணை, நல்ல நண்பர்களை பார்க்கறதுங்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவா இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். எல்லா விஷயமுமே நமக்கு எப்படி பிளான் பண்றோமோ அப்படி பிளான் பண்ண மாதிரியே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுந்தரேஸ்வரர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். வேலை தொழில்ல நிறைய தடை தாமதங்கள் ஏற்பட்டு நிவர்த்தி ஆகும். பொதுவாகவே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து ஆஹ், பக்கத்துல வந்து தள்ளி போகும். சின்ன விஷயம் போய் லைன்ல நின்னாலும் லைன் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு இருக்கும். லாஸ்ட்ல போகும்போது கம் டுமாரோன்னு சொல்லி கதவு பூட்டிடுவோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு புதுசா ஒரு விஷயம் நடக்கிற சான்சஸ் இருக்கு. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதுலையா இருந்தாலும் சரி, don't expect any thing. Expect பண்ணாம நீங்க எந்த விஷயத்த செஞ்சாலும் கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஸ்கியாட்டிகா, இந்த இடுப்புக்கு பின்புறம் இருக்கக்கூடிய ஒரு நரம்பு வலி இந்த நாள் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். ஒரு சில பேருக்கு பயணங்கள்ல தடை தாமதங்கள் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு உள்ளுணர்வுகளே சரியா இருக்காது. மெயினா எனக்கு ஒன்றும் இன்ஸ்டிங்டே சரியா இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இதுதான் மெயினாக பார்த்துக்க வேண்டியது. பெரிய பாதிப்பு, சுத்தமாக சரியில்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன விஷயத்த நீங்கள் ட்ரை பண்ணீங்களோ அந்த விஷயம் தாராளமாக ஜெயிக்கும். பல நல்ல காரியங்கள் எடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்புகளை கொடுத்து செல்லும். யார் யாருக்கெல்லாம் இன்றைய நாள் வந்து வீட்டுல பெரியவங்க கிட்ட ஒரு விஷயத்த பேசணும்னு நினைக்கிறீங்களோ தயவு செய்து பேசாதீங்க. நீங்க ஒண்ணு பேசினா அவங்க ஒண்ணு பேசுவாங்க, சம்மந்தமே இல்லாம போகும். மேல் அதிகாரிகள் கிட்ட ஒரு போன்ல பேசினா கூட பிரச்சனை வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த நாள் எந்த ஒரு ஆழக்கூடிய நண்பர்கிட்டையும் பேசாம நீங்க பாட்டு ஜாலியா உங்க வேலையை பாருங்க, சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளவுதான். பெருசா ஒன்றும் திங்க் பண்ணாதீங்க, சரியா போயிடும். அதாவது வண்டி வாகனங்கள்ல மட்டும் இன்றைய நாள் கவனமா போகக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாண்டர் மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரை பாக்குறீங்க அவங்க எல்லாருமே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டு பேர் வழியா இருப்பாங்க. ஏதோ ஒரு இழந்த மாதிரி எப்பவுமே முகத்தை சோகமா வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதை பெருசா திங்க் பண்ணாதீங்க. நமக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நல்லபடியா நடக்கும். எந்த விஷயத்தையுமே ஈஸியா எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதிகள், அடிவயிறு சார்ந்த பாதிப்புகள், கழிவுகள் செல்லக்கூடிய பாதைகள், இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாகி சரியாகும். ஆனா இதெல்லாம் நமக்கு ஆகுமா, இப்படி ஒரு பிரச்சனை வருமான்னு பெருசா எதிர்பார்க்குற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. நோய் தாக்கங்கள் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டு இருக்கும், அதெல்லாம் பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி வேலைக்காரங்க இல்ல வேலை செய்யறவங்க இவங்க மூலியமான சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.